வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் ஈரோடில் அமைந்துள்ள சபையில் மாலை வழிபாடு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம்.
வருமோ அல்லது மற்றும் என்று வருமோ அறியேன் என் கோவே. தொன்று மல எம்மாயை அற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம்.
அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகு அரசே, அன்பெனும் வலைக்குட்படு பரம்பொருளே, அன்பெனும் கரத்தம ரமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளி அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே.
திருநிலை நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்து ஓங்க ஒரு நிலைத்து இவன் மகிழ்வோடு வாழ்வுற உவந்த நின் அருள் செய்வாய். இரு நிலத்தவர் என்பொரு திருவருள் இயல்வடிவோடு மன்றில் குறு நிலைத்த சற்குணமினும் இறைவா நின் துறை கலப்பதம் போற்றி.
பொழுது விடிந்ததென் உள்ளமென் கமலம் பூத்தது பொன்னொளி பொங்கியதெங்கும் தொழுது நிற்கின்றனன் செய் பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் வல்லசத் குருவே முழுதும் ஆனான் என் ஆகம வேத முறைகள் எல்லாம் மொழிகின்ற முன்னவனே எழுதுதல் சீர் அருட்பெருஞ்சோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே.
அருள் பழுத்த செங்கனியே அகம் பழுத்த சிவஞான முதே மூர்த்தி பொருள் பழுத்த அருள் பாவை எமக்களித்த தெய்வ மனப்பூவே என்றும் மருள் பழுத்த அடியேங்கள் மன இருளை அகவற்று அகவரு மணியே செய்வை திருப்பழுத்த வடலூர் வாழ் ராமலிங்க நின்னருளை சிந்திப்பேனே.
ஜோதி கொடியே ஆனந்த சொரூபக் கொடியே ஜோதியுரு பாதி கொடியே ஜோதி வலப்பாகக் கொடியே என ஈன்ற ஆதி கொடியே உலகம் கட்டியாளும் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகாமணி மலக்கொடியே அருளுகவே.
அருளோகின்ற அருட்பெருஞ்சோதி அறிந்தன் மருளோங்காமல் தவிர்த்து நல்ல வரம் அளித்தே பொருளோங்கினான் அற்பூமியில் வாழ புரிந்தென்றும் திருளோங்கு ஓங்குவது உத்திர ஞான.
சிதம்பரமே.
பொருநர் கொடியே மா துயர்ந்த பொன்னங் கொடியே போதாந்த வருணக் கொடியே எல்லாம் செய்வல்லார் இடர் சேர்மணிக் கொடியே தருணக் கொடியே என் தனை தாங்கி ஓங்கும் தனிக் கொடியே கருணை கொடியே ஞான சிவகாம கொடியே அருளுகவே.
இணையென்று தான் தனக்கேற்றது போட்டும் எனக்கு நல்ல துணை என்று வந்து சுத்த சன்மார்க்கத்தில் தோய்ந்தன்னை அணையன்றனை கொண்டை தொழிலீந்து இந்த உலகில் திணைந்துமாகியது உத்திர ஞான சிதம்பரமே.
பதம் பிடித்தவரெல்லாம் வாய்ப்பிடிப்புண்டு வந்து நிற்கின்றனன் வாய் திறப்பிப்பான் கதம் பிடித்தவரெல்லாம் கடும் பிணியாலே கலங்கினர் சூழ்ந்தனர் உளம் உருகின்றார். பதம் பிடித்தெனை ஆண்ட அருட்பெருஞ்சோதி பாடினர் ஆடினர் பரவி நிற்கின்றார். இதம் பிடித்தெனை ஆண்ட அருட்பெருஞ்சோதி என் அன்னையே பள்ளி எழுந்தருள்வாயே.
உலகம் எழுந்தொல உற்ற தென்குண்மை உண்மை தந்தே இலக எல்லாம் படைத்தாயு தாத்தருள் என்றதென்றும் கலகம் வில சுத்த சன்மார்க்க சங்கம் கலந்து பார்த்திலகம் என நின்றது உத்திர ஞான சிதம்பரமே.
கண்முதல் பொறியால் மனமுத கருண கருவின் பகுதியால் கருவால் எண்முதல் புருட தரத்தினால் பரத்தால் இசைக்கும் ஓர் பரம்பர உணர்வால் விண்முதல் பரையால் பராபர அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்தோம். அண்முதல் தடித்து படித்திட ஓங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே.
பவமே தவிர்ப்பது சாகா வரமும் பயப்பது நல் தவமே புரிந்தவர்க்கின் வந்தருவது தான் தனக்கே புவமே ஞான தொழில் ஓங்கும் ஓங்குகின்ற தொழில் சுத்த சிவமே நிறைகின்றது உத்திர ஞான சிதம்பரமே.
அத்தா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அருட்பெருஞ்சோதியை அகங்களித்தல் வேண்டும். செத்தாரை மீட்டுமிங்கே எழுப்பிடல் வேண்டும். திருச்சபைக்கே அடிமைகளாய் செய்வித்தல் வேண்டும். ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமையுளர் உலகியல் கிடல் நடத்தல் வேண்டும். எத்தாலும் அழியாத வடிவதில் நானும் என் தாயும் ஒன்றாகி இனிதுறல் வேண்டுவனே.
ஒத்தாரையும் இழிந்தாரையும் நீர் கண்டு வைக்க ஒருமித்தாரை வாழ்வெப்பு தேற்று கமுதம் விளம்பி இடுவித்தாரை காப்பது சித்தாடுகின்றது மீதினிமே செத்தாரை மீட்கின்றது உத்திர ஞான சிதம்பரமே.
அச்ச.
நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆறன் நிலைகளெல்லாம் அறிந்தடைதல் வேண்டும். எச்சார்பும் ஆகி உயிர்க்கிதம் புரிதல் வேண்டும். எனை அடுத்தார் தமக்கெல்லாம் இன்புதரல் வேண்டும். இச்சாதி சமய விகற்பங்கள் எல்லாம் தவிர்த்தே எவ்வுலகும் சன்மார்க்கம் பொதுவடைதல் வேண்டும். உச்சாதி அந்தமில்லா திருவடிவில் யானும் உடையாயும் கலந்தோங்கும் ஒருமையும் வேண்டுவனே.
எத்தாலும் மிக்க தெனக்கருள் ஈந்த தெல்லமும் வல்ல சித்தாடு செய்கின்ற தெல்லா உலகம் சிரிக்க வைத்தது. இத்தாரணி கனியாயதுவான் தொழில் கேட்டதெங்கும் செத்தால் எழும்புவது உத்திர ஞான சிதம்பரமே.
அருளால் ஆன் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அணுத்துணையும் சினங்காமம் அடையாமை வேண்டும். மருளாய உலகமெல்லாம் மருள் நீதி வேதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே.
வேதனே.
ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பர் ஜோதி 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 அருள்.
ஜோதி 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 சுயம் ஜோதி ஜோதி ஜோதி.